இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகர் தரிசனம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலே வந்தாச்சு. இல்லை இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். வெயிலில் எப்படி தெரியுது, எப்படி தெரியுறான்னு தெரியல. போட்டோ பார்க்க அப்படிதான் இருக்கும், வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
போட்டோ அந்த பக்கம் வந்துடும். அது எடுத்த உடனே
ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் வந்து. அல்ல, முருகர் கோயிலுக்கு வந்து இங்கே வராங்களே, அவங்க வந்து அங்கே போய் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதை பார்க்கலாம் இங்கே நின்று.
ஒரு நிமிஷம். ஆ அப்புறம் பிடிங்க, நல்லா போட்டா பிடிங்க. ஆ விரும்பா பாருங்க சார். வாங்க சார், வாங்க. இந்த ஆலயத்துல முருகர் விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபம் கோலம் கொண்டு சூரசம்ஹார மூர்த்தியாக சுவாமி தென்திசை நோக்கி காட்சியளிக்கிறார். அவர் கையில பார்த்தீங்கன்னா இடது கையில ஒரு பெரிய வேல் இருக்கு. அந்த வேலுக்குள்ள ஒரு சின்ன வேல் இருக்கு. அந்த சின்ன வேலானது ஐம்பொன்னால் செய்யப்பட்டு அறுபடை வெற்றி ஆறு கால பூஜை பண்ணி இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்கிறோம். அந்த வெற்றி வேலுக்கு, வீர வேலுக்கு, சக்தி வாய்ந்த சக்தி வேலுக்கு நம்ம வந்து பன்னீர் அபிஷேகம் பூஜை பண்ண வந்திருக்கோம். சுவாமிக்கு ஒரு தீபாராதனை எடுத்துக்கோங்க. வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சூர சம்ஹாரமூர்த்திக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, விராலிமலை ஆண்டவனுக்கு, விஸ்வரூப முருகனுக்கு, பழமுதிர் சோலையனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, பால் காவடி பிரியனுக்கு, சூர சம்ஹாரமூர்த்திக்கு, பத்துமலை முருகனுக்கு, நம்ம முத்துமலை முருக பகவானுக்கு அரோகர அரகரோகர. சாந்தோம் சரவண பவாய நமோ நமக.
ரிட்டர்ன் போகிறாங்க. இப்போ போயிட்டு அங்கே பாருங்க, அங்கே லிஃப்ட் இருக்கு தெரியுதா? அதில் ஏ மேலே போவாங்க, பார்க்கலாம். இங்கே நின்று பார்க்கலாம். வெயில் அடிக்குதான், கால் சுடுதான், பரவாயில்ல, என்ன பண்ணலாம், உங்களுக்கு காமிக்கணும்ல, அதுக்காக, வேற எதுவும் இல்லை. என்னாச்சு? ஆ செமையா சுடுது. இங்க கீழே, அதுக்குள்ள கீழே இருக்கா முருகர். உங்களுக்கு காமிக்கிறேன், ஜூம்ல தெரியறாரா? இந்த லைட்னால ரொம்ப பிளிங்க் ஆகுது.
பாரு இப்ப. அது தெரியும், அது உள்ளுக்குள்ள அது. அதை பாக்குறியா?
நீங்க இப்படி வச்சீங்கன்னா தெரியாது. ஃபோன் இப்படி திருப்பி கேமராவை அப்படி திருப்புங்க, டச் பண்ணுங்க, திருப்புறது இருக்கும் பாருங்க. இந்த இது ஆ அதான் ரெண்டாவது. ஆ இப்போ காமிங்க. உங்களுக்கு உங்க சாமி பார்க்குவாங்களா என்னன்னு தெரியும்.
அம்மா தெரியுதா?
சாரி,
இல்ல உள்ள போவா. கீழே ஒண்ணு இருக்குல்ல, எப்ப இருக்குமே என்ன? அதுதான் காட்டினேன்.
சாப்பிடல, விரதம்.
நாட்டு நின்னுங்க. தெரியுதா இல்லையா? ஏதோ ஒன்று எடு.
இல்லை, எனக்கு சரியா தெரியவே இல்லை. கேமராவோட டிஸ்பிளே எப்படி இருக்கு, முருகர் எப்படி தெரியுறாருன்னு.
ஆ ஏ பரவாயில்ல.
உங்களுக்கு நல்லா தெரியுறாரா? கமெண்ட்ல சொல்லுங்க புள்ள.
பரவாயில்ல.
ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இந்த சைடு வரேன்னா, அவங்க அங்கே எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி, நம்ம டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் வரேன் மேலே. ஏன் இன்னும் அவங்க மேலே போகலன்னு தெரில. உள்ள முருகர் Video எடுக்க விட்டாங்க இன்னைக்கு, என்னன்னு தெரியல, அதிசயமா இருக்கு. இல்லை இல்லை எடுக்க விட்டுருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ எடுக்க விட்டாங்க. நான் எடுத்த Video கற்பூர தீபாராதனை வச்சாங்க, அதுவும் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்குறவங்க பாருங்க. அப்புறம் பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை போயிருந்தேன், அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்க. இந்த மாதம் அமாவாசைக்கு சமயபுரம் போகலாமா இல்லை வேறு ஏதாவது கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கமெண்டில் சொல்லாதீங்க, இந்த கமெண்டில் வரவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதனால நீங்கள் அந்த Video பார்த்துட்டு அந்த வீடியோவில் சொல்லுங்கள். அது இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளை காணோம். மலை அங்கே இருக்கு தெரியுதா? ஆனால் மலைக்கு நான் இன்னைக்கு போகல, ஏன்னா யாருமே போன மாதிரி தெரியல. சரி, எனக்கு இன்னைக்கு என்னன்னு தெரில, மைண்டில் வரல. இல்லைன்னா இந்நேரம் மேலே போயிட்டு Video எடுத்துருந்துருப்பேன். இவங்க எப்போ மேலே போய் உள்ளே போவாங்க? சரி வாங்க, நம்ம கோயிலை சுற்றி வந்தால் கூட அவங்க மேலே போகிறது நமக்கு தெரியும். நான் உங்களுக்கு அப்போ காமிக்கிறேன். இன்னும் லிஃப்டில் போகும்போதே காமிக்கலான்னு பார்த்தேன். நம்ம முன்னாடி போவோமா? வாங்க.
ஆ இப்பதான் லிஃப்ட்ல போறாங்க. தெரியுதா? தெரியுதா? ஐயோ! சரியான கால் சுடுது. அங்க பாருங்க. லிஃப்ட்ல மேல போறாங்க. தெரியுதா? ம். இருங்க. ஐயோ! அங்க போனாதான் கரெக்டா அந்த பொசிஷன் வந்து உங்களுக்கு அதுக்குள்ள இங்க வந்துட்டேன். ம். அங்க பாருங்க அந்த மூலையில. அங்க நிக்கிறாங்க தெரியுதா?
ஹலோ, ஆ ஏங்க, அதான் கோயிலுக்கு தான் இருக்கிறோம்.
இப்ப இங்க முன்னாடி வருவாங்க. இங்க வருவாங்க காமிக்கிறாங்க. வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? எனக்கு வெளிச்சத்துல எனக்கு தெரியல. அங்க பாருங்க ஒரு ஐயர் அங்க முன்னாடி நிக்கிறாரு. கிரீன் கலர் வேஷ்டி. ஜூம் தான் பண்ணிருக்கான். உங்களுக்கு தெரியுதா? நானே எனக்கு தெரியலையே. தெரியுதா? அவரு நான் அங்கருந்து பாக்குறேன் நான்னு பாத்துட்டு இருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச ஐயர் தான். என்னன்னா நான் ரெகுலரா வர்றதுனால நிறைய பேர் இங்க தெரிஞ்சவங்களா ஆயிட்டாங்க. வேற எதுவும் இல்ல. அங்க அங்க ஒரு இது மாதிரி சிங்க் மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள அந்த தண்ணி ஊத்துவாங்க. வேல் தண்ணி ச பன்னீர் அபிஷேக தண்ணி. அது நேரா அங்க வந்துரும். இந்த தண்ணி எங்க வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போலாம். இருங்க ஊத்தி முடிச்சுட்டு வரட்டும். அங்கேயே இது காமிப்பாங்க. கற்பூரம் தீபாராதனை காட்டுவாங்க. சாரி இப்பதான் ஊத்துறாங்க. ரெண்டாவது குடம் ஊத்துறாங்க. எனக்கு கேமரால தெரியாதனால இப்படி தலையை திருப்பி திருப்பி பார்க்கறதுனால ஃபோன் ஆடிடுது, வேற எதுவும் இல்ல.
மேகம் அப்படியே போகுது, தெரியுதா உங்களுக்கு? ஸ்பீடா போகுது. முடிச்சிட்டாங்க அபிஷேகம் பண்ணி. சரி, இங்க வேல்ல ஊத்துற தண்ணி எங்க வருதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க போலாம். நெட்டு நல்லா வருதா, கட்டாய் கட்டாய் வருதா, எதுவுமே தெரியல. காமிக்கிறேன் காமிக்கிறேன், கொஞ்சம் நடக்க முடியலைங்க, வேற எதுவும் இல்லை. வாங்க நம்ம தீர்த்தம் காமிக்கிறேன். அங்க ஊத்துறாங்களே அந்த தீர்த்தம் இது வழியா வந்து இங்க ஒரு பைப், ஆ அந்த பைப்பு க்ளோஸ் பண்ணி உள்ள கொண்டு போயிட்டாங்களாட்டுக்கு. இங்க பாருங்க, இங்க இங்க தான் பேரல் வச்சு இங்க தான் குடிப்பாங்க. ஆனா இப்ப இங்க ஒரு பைப் போட்டிருக்காங்க. இப்ப இந்த பைப்பை ஃபாலோ பண்ணி நம்ம போவோம். எங்க அந்த பைப்பு போகுது? அங்க ரொம்ப சொட சொடன்னு ஊத்திட்டே இருக்குன்னு இங்க பாருங்க, இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதுல வந்து இங்க அபிஷேகம் பண்ற தண்ணியும் இங்க வரும். இப்படியே போகும் பாருங்க. குங்கும அபிஷேகம். முருகா முருகா, பழமுதிர் சோலை முருகன். இதுல தெரியாது எனக்கும். எல்லா முருகனும் உங்களுக்கு காமிக்கணும்னு தான் ஆசை. இது திருத்தணி முருகர். முருகா, இது இவர் சுவாமி மலை. இந்த கேப்ல தெரியுதா பாருங்க, தெரியாது. சுவாமி மலை முருகர். பார்க்கணும்னா கட்டி வச்சிருக்காங்க. ஆனா சாமி பார்க்குற அளவுக்கு ஓப்பன் விடலையே, உள்ளேயும் விடுறதில்ல. முன்னெல்லாம் விட்டாங்க. இவர் பழனி முருகா, பழனி ஆண்டவர். இவர் திருச்செந்தூர் முருகர். முருகா, நீங்க ஏதோ சின்னது கேப் இருந்தா கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன்ப்பா. தெரியுறாரா?
இவர் திருப்பரங்குன்றம் முருகர், திருப்பரங்குன்றம் முருகர். முருகா, உங்களை எல்லாரும் நான் நேரில் வந்து பார்க்கணும். அதுக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கணும். மரம் செம்ம பேரல் வச்சு வச்சு அந்த இடத்துல ரொம்ப தண்ணியெல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கும். இப்போ பரவாயில்ல, பைப்பு ஓசு போட்டு கொண்டு வந்து இங்கே விட்ருக்காங்க. ஆனால் தங்க தேர் அங்கே இருக்குது, தெரியும் தானே? ஆல்ரெடி பல வீடியோவில் போட்டிருக்கோம், பல Video எடுத்து போட்டிருக்கோம். இங்கே வரும்போதெல்லாம் இடைஞ்சலா இருக்கும். இந்த ஓசை இன்னும் கரெக்ட் பண்ணி கரெக்டாக விட்டாங்கன்னா பரவாயில்ல. முருகரோட பேக் சைடு பாருங்க, ரெண்டாவது ஷிஃப்ட்டு அபிஷேகம் மேலே போயிட்டு இருக்காங்க. உனக்கு இங்க ரெண்டு மூணு வாத்து இருந்துச்சு, அது எங்க போச்சுன்னு தெரியல. அதான் அந்த ரூமு இதுலயே தான் ஏற்றிட்டு வருவாங்க. முருகர் தெரியறாரான்னு தெரியல, உள்ள தெரியறாரா? முருகா யாரும் நல்லா வச்சிருங்கப்பா. போற்று கதிர்வேல போற்று முருகா போற்று முத்துக்குமாரா போற்று. சாரி சாரி, நான் அப்பப்போ மெயின் வந்து இந்த சைடு பார்த்துட்டு சாமியை வெளியே பார்த்துட்டு கேமராவில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்க. எனக்கு சின்ன பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தேர்ல வச்சு எடுத்துட்டு வருவாங்க, அவங்க வந்து இந்த சைடு இருக்காங்க. வள்ளி தெய்வானையோட முருகர் அவங்களுக்கு தான் இங்கே பண்றாங்க. அவருக்கு உள்ள இருக்க மூலஸ்தருக்கு பண்ணல.
ஏன் முன்னெல்லாம் போயிட்டு
பண்ணாங்க முன்ன பண்ணாங்க, யாராவது வந்தா பண்ணுவாங்க. கண்ணு கூசுது வேற.
ஆ இப்போ அவங்க மேலே போயிருக்காங்கல்ல. I kindly request, கோயிலுக்கு வரும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. பிள்ளையார் தெரியுறாரா? ஓகே, பார்க்கலாமா? பாருங்க. ஆ இன்னைக்கு ரெண்டுமே ஆடுது. இன்னைக்கு ரெண்டு குண்டலுமே ஆடுது பாருங்க. எப்பயுமே ஒன்று ஆடும் ஒன்று இருக்கும். இன்னைக்கு என்னமோ ரெண்டுமே ஆடுது. சூப்பராக ஆடுது. உங்களுக்கு தெரியுதா? மேகமும் செம்ம ஸ்பீடாக போகுது. இருங்க, கேமரா அப்படியே இப்படி காமிச்சு. குண்டலம் ரெண்டுமே ஆடுது. மேகம் செம்ம ஸ்பீடாக போகுது பாருங்க. ஆடுறது தெரியுதா? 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 ஓகே பாய். நான் இந்த லைவ் இதோட கட் பண்ணிக்கிறேன். நான் இதை வீடியோவாக எடுத்துட்டு நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா லைவ்ல இப்போ எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால நான் வீடியோவை எடுத்துகிட்டு போடுறேன். பாய்.